Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது இருபத்தி ஏழாவது டெஸ்ட் கொஸ்டின். இது வரும் இருபத்தாறு டெஸ்ட் கொஷின்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்குரிய கொஷின்ஸ் பார்க்கலாம். அனைத்து சாலையிலும் சராய் எனப்படும் சத்திரங்களில் வணிகர்கள் தங்கவும் உணவு அருந்தவும் யாருடைய காலத்தில் வந்து அமைக்கப்பட்டது? அனைத்து சாலையிலும் சராய் எனப்படும் சத்திரங்கள் வணிகர்கள் தங்கவும் உணவு அருந்துவதற்காகவும் யாருடைய காலகட்டத்தில் அமைக்கப்பட்டது? ஆன்சர் ஏ, செர்ஷா காலகட்டத்தில். ரெண்டாவது கொஸ்டின், சிவாஜி மராட்டிய அரசுக்கு தலைநகராக விளங்கியது எது? சிவாஜி மராட்டிய அரசுக்கு தலைநகராக விளங்கியது எது? ஆன்சர் ராய்கர். மூணாவது கொஸ்டின், இந்திய அரசியலமைப்பு எந்த நாட்டு பாணியில் எழுதப்பட்டது? இந்திய அரசியலமைப்பு எந்த நாட்டு பாணியில் எழுதப்பட்டது? Answer C, Italy. நாலாவது கொஸ்டின், மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் யார்? மாநில பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் யார்? ஆன்சர் பி, ஆளுநர். அஞ்சாவது கொஸ்டின், வரி என்பது ஒரு குடிமகன் அரசுக்கு கட்டாயமாக செலுத்தும் தொகையாகும். அரசிடமிருந்து எந்தவித நேரடி நன்மையும் எதிர்பார்க்காமல் கட்டாயமாக செலுத்த வேண்டியது வரி என்று கூறியவர் யார்? ஆன்சர் சி, பேராசிரியர் செலிக்மேன். ஆறாவது கொஸ்டின், ஒருவர் மீது விதிக்கப்பட்ட வரிச்சுமை மற்றொருவருக்கு மாற்றப்பட்டால் அது எவ்வாறு அழைக்கப்படுது? ஒருவர் மீது விதிக்கப்பட்ட வரிச்சுமை மற்றொருவருக்கு மாற்றப்பட்டால் அது மறைமுக வரி என அழைக்கப்படுது. ஏழாவது கொஸ்டின், மனித மேம்பாட்டு குறியீடு எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? மனித மேம்பாட்டு குறியீடு எந்த ஆண்டு அறிமுகம் செய்யப்பட்டது? ஆன்சர் டி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு. எட்டாவது கொஸ்டின், ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஆண்டு மகிழ்ச்சி வளர்ச்சிக்கான ஒரு முழுமையான அணுகுமுறையை நோக்கி என்ற தீர்மானத்தை நிறைவேற்றியது? ஆன்சர் சி, ரெண்டாயிரத்தி பதினொன்று. நைன்த் கொஸ்டின், ஜிஎன்ஹெச்சின் எத்தனை களங்கள் உள்ளன? ஜிஎன்ஹெச்சில் எத்தனை களங்கள் உள்ளன? ஆன்சர் சி, ஒன்பது களங்கள். பத்தாவது கொஸ்டின், பழங்காலத்தை சேர்ந்த கருவிகள் முதன் முதலில் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? பழங்காலத்தை சேர்ந்த கருவிகள் முதன் முதலில் எங்கு கண்டுபிடிக்கப்பட்டது? ஆன்சர் ஏ, பல்லாவரத்தில். பதினோராவது கொஸ்டின், மேகங்களில் நடைபெறும் மின் இறக்கத்திற்கு உதாரணம் என்ன? மேகங்களில் நடைபெறும் மின் இறக்கத்திற்கு உதாரணம் என்ன?
ஆன்சர் மின்னல். பன்னெண்டாவது கொஸ்டின், மின் ஆற்றலை பயன்படுத்தும் சாதனத்தை குறிப்பது எது? மின் ஆற்றலை பயன்படுத்தும் சாதனத்தை குறிப்பது எது? ஆன்சர் ஏ மின்தடை. பதிமூணாவது கொஸ்டின், விழா காலங்களில் எந்த இணைப்பில் மின் விளக்குகள் அமைக்கப்படுகின்றன? விழா காலங்களில் எந்த இணைப்பில் மின் விளக்குகள் அமைக்கப்படுகின்றன? ஆன்சர் ஏ தொடர் இணைப்பு. பதினாலாவது கொஸ்டின், கீழ்காணும் கூற்றுகளில் சரியான கூற்று எது? கூற்று ஒன்று, குறுக்கலைகள் திட மற்றும் திரவங்களில் மட்டுமே உருவாகும். கூற்று ரெண்டு, நெட்டலைகள் திட திரவ வாயுக்களிலும் வந்து உருவாகின்றன. இதில் எது சரி? ஆன்சர் சி ரெண்டு கூற்றுமே சரி. பதினஞ்சாவது கொஸ்டின், ஒளியின் உரத்தலின் அலகு என்ன? ஒளியின் உரத்தலின் அலகு என்ன? Answer C decibel. பதினாறாவது கொஸ்டின், மெசபடோமியாவிற்கும் ஹரப்பாவிற்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடும் கல்வெட்டு எது? மெசபடோமியாவிற்கும் ஹரப்பாவிற்கும் இடையேயான வணிக தொடர்புகளை குறிப்பிடும் கல்வெட்டு எது? ஆன்சர் கியூனிஃபார்ம் கல்வெட்டு. பதினேழாவது கொஸ்டின், அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் யார்? அலகாபாத் தூண் கல்வெட்டை பொறித்தவர் யார்? ஆன்சர் சி ஹரிசேனர். பதினெட்டாவது கொஸ்டின், குப்த அரசர்களில் சக்ராதித்யர் என்று அழைக்கப்படுபவர் யார்? குப்த அரசர்களில் சக்ராதித்யர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் பி முதலாம் குமாரகுப்தர். பத்தொன்பதாவது கொஸ்டின், தர்க்க அறிவியல் சார்ந்த முதலாவது முழுமையானதுமான பௌத்த நூல் யாரால் எழுதப்பட்டது? தர்க்க அறிவியல் சார்ந்த முதலாவதும் முழுமையுமான பௌத்த நூல் யாரால் எழுதப்பட்டது? ஆன்சர் ஏ வசுபந்தர். இருபதாவது கொஸ்டின், ராமானுஜம் உருவாக்கிய தத்துவ கோட்பாடு என்ன? ராமானுஜம் உருவாக்கிய தத்துவ கோட்பாடு என்ன? ஆன்சர் சி வசிஷ்டாத்வைதம். இருபத்தி ஒன்றாவது கொஸ்டின், இரண்டாம் மைசூர் போர் எந்த உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது? இரண்டாம் மைசூர் போர் எந்த உடன்படிக்கையின்படி முடிவுக்கு வந்தது? ஆன்சர் ஏ மங்களூர் உடன்படிக்கை. இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு வேலூர் புரட்சிக்கு பிறகு திப்புவின் புதல்வர்கள் எங்கு மாற்றப்பட்டனர்? ஆயிரத்தி எட்நூற்றி ஆறாம் ஆண்டு வேலூர் புரட்சிக்கு பிறகு திப்புவினுடைய புதல்வர்கள் எங்கு மாற்றப்பட்டனர்? ஆன்சர் கல்கத்தாவிற்கு. இருபத்தி மூணாவது கொஸ்டின், தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை தோற்றுவித்தவர் யார்? தமிழகத்தில் பாளையக்காரர் முறையை தோற்றுவித்தவர் யார்?
ஆன்சர் விஸ்வநாத நாயக்கர். இருபத்தி நாலு, புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஹைதர் அலி மரணமடைந்த ஆண்டு எது? புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட ஹைதர் அலி மரணமடைந்த ஆண்டு எது? ஆன்சர் சி ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு. இருபத்தி அஞ்சாவது கொஸ்டின், பேஷ்வாவின் தலைமை செயலகம் எங்கு செயல்பட்டது? பேஷ்வாவின் தலைமை செயலகம் எங்கு செயல்பட்டது? ஆன்சர் பூனால. இருபத்தாறு, வெப்பநிலை மானியின் முனையினை வாய்ப்பகுதி நாக்கின் அடியில் அல்லது தோள்பட்டை அடியில் எவ்வளவு நேரம் அல்லது பீப் என்ற ஓசை வரும் வரை வைத்திருக்க வேண்டும்? ஆன்சர் பி முப்பது வினாடிகள். இருபத்தி ஏழு, தொற்று நோய்கள் எதன் மூலம் ஏற்படுகிறது? தொற்று நோய்கள் எதன் மூலம் ஏற்படுகிறது? ஆன்சர் ஏ பாக்டீரியா மற்றும் வைரஸ். இருபத்தெட்டு, மெல்லும் மற்றும் ருசிக்கும் செயல் எவ்வாறு அழைக்கப்படுது? Answer C mastication. இருபத்தொன்பது, ஈறுகளில் இரத்த கசிவுக்கு காரணம் என்ன? ஈறுகளில் இரத்த கசிவுக்கு காரணம் என்ன? ஆன்சர் பி விட்டமின் சி குறைபாடு. முப்பதாவது கொஸ்டின், ஒரே நிறத்தின் வேறுபட்ட செறிவுகளை பார்க்க இயலாமைக்கு காரணமான நோய் எது? ஒரே நேரத்தில் வேறுபட்ட செறிவுகளை பார்க்க இயலாமைக்கு காரணமான நோய் எது? ஆன்சர் பி வண்ண குருட்டுத்தன்மை. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த டெஸ்ட் வீடியோஸ் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.